இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீதிமான்கள் எங்கே? ஒருவனும் இல்லைங்க. நீதிமான் என்பது ஒருவனும் இல்லை. ஏன்னா வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்தபடியே நீதிமான் ஒருவனாகினும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை. எல்லோரும் வழித்தப்பி ஏகமாய் கெட்டுப்போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி. தங்கள் நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள். அவருடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது. அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது. அவர்கள் கால்கள் இரத்தம் சிந்துகிறதுக்கு தீவிரிக்கிறது. நாசமும் நிர்பந்தமும் அவர்கள் வழிகளில் இருக்கிறது. சமாதான வழியை அவர்கள் அறியாது இருக்கிறார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை என்று எழுதியிருக்கிறது. மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும்படிக்கு உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினைக்கு ஏதுவானவர்களாகும்படிக்கு நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டு இருக்கிறவர்களுக்கே சொல்லுகிறது என்று அறிந்திருக்கிறோம். இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நீதிமான்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். யோபு, நோவா, ஆபிரகாம் என்று எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும் இல்லையா? ஆனால் எப்பொழுது பார்த்தோன்னா ஒருவனாகலும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானை அவர் தேடுகிறாராம், ஒருவனும் இல்லை. ஏகமாக கேட்டு எல்லாரும் பாவத்திலே கிடக்கிறோமா. எனக்கு அன்பானவர்களை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு பிறகு அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களை நீதிமான்கள். அதுவும் மரண பரியந்த நிலைத்திருக்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு சுதந்திரித்துக் கொள்வார்கள். சரிங்களா? Thank you.